அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபை. அல்லாஹு தாலா நம்ம எல்லா முஸ்லீம்களாக மூமின்களாக பிறக்கச் செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாக்கியம் பொருந்திய உம்மத்திலே அல்லாஹ் கொண்டு வந்திருக்கின்றான். அந்த உம்மத்திலே பிறந்ததின் காரணமாக அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி பலதரப்பட்ட நியாமத்துகள் அருள் கொடைகளை அல்லாஹ் செய்கின்றான். அதில் ஒன்று தான் அல்லாஹுடைய பள்ளிவாசலிலே நாம் ஜும்மாவுடைய நாளிலே ஒன்று கூடுவது. இது மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஜமாதுல் ஆஹிர் என்று சொல்லுகின்ற இந்த முதல் மாதத்துடைய இந்த ஜமாதுல் ஆஹிர் ஹிஜ்ரியுடைய அடிப்படையில் ஆறாவது மாதமாக இருக்கிறது. அந்த மாதத்தினுடைய முதல் ஜும்மாவிலே நாம் எல்லாம் கலந்து கொள்கிறோம். அரபியில் ஒரு பெயர் வைப்பதாக இருந்தாலே ஒரு காரணத்தோடு தான் வைப்பார்கள். ஆறு மாதம் வெயில் காலம், ஆறு மாதம் குளிர்காலம். அரபிலே குளிர் அதிலும் கடி கடினமானதாக இந்த ரெண்டு மாதங்கள் ஜமாதுல் ஊலா ஜமாதுல் ஆஹிர், இந்த ரெண்டு மாதத்திலும் கடுமையான குளிர் இருக்கும். எந்த அளவுக்கு குளிர் என்று சொன்னால் தண்ணீர்கள் எல்லாம் பனிக்கட்டிகளாக ஆகிவிடும். ஜமாத் என்று சொன்னாலே உறைந்து போய்விடுதல், தண்ணியெல்லாம் தொடவே முடியாது. அப்படிப்பட்ட குளிர்ச்சியான காலமாக இருக்கக்கூடிய இந்த குளிர் காலத்திற்கு ஜமாதுல் ஊலா ஜமாதுல் ஆஹிர் என்று பேர் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மாதத்திலே நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். வரலாற்றிலே இந்த மாதத்தில் பலதரப்பட்ட நிகழ்ச்சிகள், பலதரப்பட்ட பிறப்புகள், மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு சொல்லின் அடிப்படையில் செய்தனா ஃபாத்திமத்து ஜஹ்ரா, சொர்க்கத்தின் தலைவி என்று சொல்லப்படுகின்ற ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் இந்த மாதத்தில் தான் பிறந்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போன்று சித்திகுல் அக்பர், முதல் ஹலீஃபா, நபிமார்களுக்கு பிறகு சிறந்தவர்கள் மனித வர்க்கத்தில் என்று யாரை பற்றி சொல்லப்படுகிறதோ அந்த சித்திகுல் அக்பர் ரதியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி பதிமூன்று ஜமாதுல் ஆஹிர் பிறை இருபத்தி ரெண்டு அன்று தான் அவர்கள் மரணித்தார்கள். அல்லாஹு தஆலா எப்படி அவர்களுடைய மரணத்தை ஏற்படுத்தியிருக்கின்றான் பாருங்கள். நபியுடைய மரணமும் அறுபத்தி மூன்று வயது, சித்திக் நாயகத்துடைய மரணமும் அறுபத்தி மூன்று வயது. அவர்களும் திங்கள் கிழமை, இவர்களும் திங்கள் கிழமை. பெருமானார் மரணித்து சரியாக ரெண்டு மாதங்கள், ரெண்டு வருடங்கள், ரெண்டு மாதங்களிலே இவர்கள் அல்லாஹ்விடத்தில் சென்று விட்டார்கள் என்று சொன்னால் இதுவெல்லாம் ஜமாதுல் ஆஹிரில் ஏற்பட்டதாக இருக்கிறது. அதே போன்று பலதரப்பட்ட போர்கள், இஸ்லாத்துடைய வெற்றி பெற்ற பல போர்கள் இந்த ஜமாதுல் ஆஹிரில் நடந்திருக்கிறது. கஸ்வத்து தாத்துல் கிரத் என்று சொல்லுகின்ற ஒரு போர் இந்த மாதத்தில் தான் நடந்தது. கஸ்வத்து ஜாத்து சலாசில் என்று சொல்லுகின்ற மிகப்பெரிய முக்கியமான போரும் இந்த மாதத்தில் தான் நடந்தது. பெருமானாருடைய மறைவுக்கு பிறகு ஹஜ்ரத் ஆயிஷா ரதியல்லாஹு அவர்களுக்கும் அலி ரதியல்லாஹுக்கும் மத்தியில் ஒரு போர் நடந்தது. கஸ்வத்துல் ஜமல் என்று சொல்வார்கள். அதுவும் ஒரு போர் இந்த மாதத்தில் தான் நடந்தது. எந்த போருக்காக வெளியேறியதை நினைத்து தன் வாழ்நாள் முழுக்க ஆயிஷா ரதியல்லாஹு அவர்கள் அழுதார்களோ அப்படிப்பட்ட ஒரு போர் கஸ்வத்துல் ஜமல் என்று சொல்லுகின்ற போர் இந்த ஜமாதுல் ஆஹிரில் தான் நடந்தது. இப்படிப்பட்ட ஒரு வரலாற்றுகள் இன்றும் மதீனாவிலே நாம் பார்த்தால், மதீனாவிலே போகக்கூடியவர்கள் அங்கே காட்டுவார்கள் ஒரு இடத்திலே இதோ ஒரு ஆறு மொத்த மதீனா மக்களுக்கு தண்ணீர் கொடுத்து கொண்டிருக்கிறது. மக்காவிலே ஜம்ஜம் என்று சொன்னால் மதீனாவிலே ஒரு ஆறு. இது யாருடைய ஆறு என்று கேட்டால் ஜுபைதா ஹாத்தூன் என்று சொல்லுகின்ற அவர்கள் பெயரால் அவர்களுடைய கணவர் ஹாரூன் ரஷீத் கெட்டிய ஒரு ஆறு இன்றும் மதீனாவில் ஓடிக்கொண்டிருக்கிறது. மதீனாவுடைய மக்களுடைய தாகங்களை தீர்த்து கொண்டிருக்கிறது. ஜுபைதா காத்தூன் மரணிப்பதற்கு முன்னால் தன் கணவரிடத்தில் சொல்லிவிட்டு சென்றார்கள், நான் மரணித்த பிறகும் கூட மக்களெல்லாம் பயன்பெற வேண்டும், என் பெயரில் நீங்கள் ஒரு ஆறு கட்ட வேண்டும், அதில் வருகின்ற தண்ணீரை எல்லாம் மக்கள் குடித்த அந்த நன்மை எனக்கு கபரில் வந்து சேர வேண்டும் என்று சொன்னதின் காரணமாக ஹாரூன் ரஷீது கட்டிய ஒரு ஆறு அவர்களுடைய பெயரிலே இன்று இருக்கிறது. ஹாரூன் ரஷீத் மன்னர் ரெண்டு மூன்று இமாம்களை பார்த்த ஷாஃபி ரஹமத்துல்லா, மாலிக் ரஹமத்துல்லா, அஹ்மது இப்னு ஹம்பல், இது மூன்று இமாம்களுடைய காலத்தில் வாழ்ந்த ஹாரூன் ரஷீத் மரணித்ததும் இந்த ஜமாதுல் ஆஹிரில் தான். இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று நிகழ்வு முக்கியம் மிக முக்கியமான மாதமாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த நிகழ்வுகள் எல்லாம் நம் கண்களுக்கு முன்னால் வந்து கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சலாஹு அவ்வலு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்தின் ஆரம்பத்தில் இருந்தவர்கள் நல்லவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? சஹாபாக்கள் உத்தமர்களாக இருந்தார்கள். இன்னைக்கு நாம் செய்கின்ற செயல் போட்டோவை வைத்து போனிலே வீடியோவை பிடித்து நாலு பேர் பாராட்ட வேண்டியது இருக்கிறது. சஹாபாக்கள் செய்த செயலுக்கு பாராட்டு பூமியிலிருந்து வரவில்லை, வானத்திலிருந்து வந்தது. பாராட்டு இவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். குர்ஆனுடைய வசனம் சாட்சியாக இருந்தது. என்ன காரணம்? பெருமானார் சொன்னார்கள், பிஸ்ஸஹாதத்தி வல் யகீன், அல்லாஹ் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையும் உறுதியும் பற்றற்ற வாழ்க்கவும். உலகத்தை வெறுத்து வாழ்ந்தார்கள், உறுதியான நம்பிக்கையோடு வாழ்ந்தார்கள், அவர்கள் உயர்ந்தார்கள் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு இப்பொழுது நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், வஹலாகுஹா, என் உம்மத்தில் கடைசி மக்கள் அழிவதற்கு என்ன காரணம் தெரியுமா? பின்னால் ஒரு சமூகம் வருவார்கள், அவர்கள் அழிந்து போவார்கள். ரெண்டே ரெண்டு காரியம் தான், பில் புகுலி வல் அமலி என்றார்கள் பெருமானார். கஞ்சத்தனம் இருக்கும், மேலெண்ணம் இருக்கும், ரொம்ப ஆசைப்படுதல், கஞ்சத்தனம். என்னங்க, பிறருக்கு உதவக்கூடிய எண்ணங்கள், கஷ்டப்படுகின்றவருக்கு துணை நிற்கக்கூடிய எண்ணங்கள், இதுவெல்லாம் இருக்காது. ரெண்டாவது, நம்ம மேலெண்ணம் படுவோம், இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்ற ஆசைகள், காசுகளையும் பதவிகளையும் கண்ணியத்தையும் பெருக்கிக் கொள்வதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் செய்யக்கூடிய சமூகமாக இது மாறிவிட்டது. ஒரு சீட்டுக்காக யார் யாருடைய காலையோ பிடிக்கக்கூடிய சூழ்நிலைகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுதான் இந்த உம்மத் அழிவதற்கு காரணம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால எதை ஷரியத் தடுத்திருக்கிறதோ அப்படிப்பட்ட ஒரு காரியம் என்று சகஜமாகிவிட்டது. வியாபாரமாக இருந்தாலும் பொய் வந்து விட்டது, எல்லா இடத்திலும் பொய். இன்னைக்கு வியாபாரத்துல காசை அதிகம் சம்பாதிக்கிறதுக்காக தான் மனுஷன் பொய் சொல்றான். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கிதுபு என் குசு அர்-ரிஸ்க், நீங்கள் பேசுகின்ற பொய்கள் உங்களுக்கு வருகின்ற லாபத்தையும் உணவையும் தடுத்துவிடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க பொய் பேசினால் நீங்கள் மேலே போலான்னு நினைக்கிறீங்க, கிடையாது, நீங்கள் கீழே தான் போவீர்கள், உங்களுக்கு நஷ்டம் தான் ஏற்படும், உங்களுடைய வாழ்க்கையில் தத்ரீம் ஏற்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால இன்னைக்கு வியாபாரத்துல பணக்காரனிடத்தில் நடந்து கொள்ளுகின்ற அதே முறை ஏழை இடத்திலும் நடத்தப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவன் செய்கின்ற வியாபாரத்தை பார்த்து அல்லாஹ் அர்ஷிலிருந்து பெருமைப்படுகிறான். யார் தெரியுமா? கஷ்டப்படுகின்றவன் வருகின்றான், ஏழை ஏழையானவன் வருகின்றான், அவனுடைய காசு வாங்குகின்ற விஷயத்தில் கொஞ்சம் இறங்கி இரக்கம் காட்டுகின்றானே, அவன் மேல் இறக்கப்படுகின்றானே, அந்த வியாபாரியை பார்த்து அல்லாஹ் பெருமைப்படுகின்றான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பணக்காரனை பார்க்கக்கூடிய அதே விதத்தில் ஏழையை நாம் பார்க்கக்கூடாது என்ற ஒரு செய்தியை நபி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். எனவே இது குளிர்காலமாக இருக்கிறது. மூமினை பொறுத்தவரை எல்லா காலமும் வணங்குவதற்கு, அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதற்கு உண்டான காலம்தான். இது போன்ற குளிர்காலம் வந்தால் என்னங்க லாபம்? இரவு நீண்டி விடுகிறது, பகல் குறைந்து விடுகிறது. செய்தனா உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்பமாவது குளிர்காலம் வந்து விட்டால் சொல்லுவார்களாம், இன்ன ஷிதாஅ கத் ஹலர், தோ குளிர்காலம் வந்து விட்டது, மழை காலம் வந்து விட்டது. ஹுவ அதுவுல் லகும், அது உங்களுக்கு எதிரியாக இருக்கிறது. இன்னைக்கு ரொம்ப பேர் தற்காப்பு செய்யறது கிடையாது. என்னங்க, மழையா இருந்தாலும் பரவாயில்ல, குளிராக இருந்தாலும் பரவாயில்ல, காதுகளை போர்த்துதல், குளிருக்கு தகுந்தபடி நாம் மாறுதல் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தகுவல் பர்த், குளிர உஷாரா இருந்துக்கோங்க. பல நபிமார்களும் நபியுடைய தோழர்களும் குளிரின் காரணமாக மரணித்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. குளிரிலே நீங்கள் உஷாராக இருந்து கொள்ளுங்கள், அதனுடைய தற்காப்பை எடுத்துக் கொள்ளுங்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு சொல்லுகின்றார்கள், குளிர்காலம் என்பது, மழை காலம் என்பது உங்களுக்கு எதிரியாக இருக்கிறது. ஃபதஅஹபூ லஹு உஹ்பதஹு, அதற்கு உண்டான தயாரிப்புகள், மழை பெஞ்சா கொடை எடுக்கணும், சொட்டர் எடுக்கணும், அதற்கு உண்டான தயாரிப்புகள். பச்சை தண்ணியில் தண்ணீரை பயன்படுத்தாமல் ஒலுவுக்கு காலை காலங்காத்தாலிலே நம்மளுடைய சுட தண்ணீரை பயன்படுத்திக் கொள்வது, இதுவெல்லாம் அதனுடைய தயாரிப்புகளாக இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அதைத்தான் சொல்லித் தருகின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் இது போன்ற குளிர்கள் வடமாநிலங்களிலே குளிர்களினால் இதுவரை நானூத்தி இருபது பேர் மரணித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் குளிர் மரணத்திற்கு அது மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கிறது என்பதனால தான் குளிர்காலம் வந்துச்சுன்னா உமர் ரலியல்லாஹு என்ன தெரியுமா செய்வாங்களாம்?
மரணத்திற்கு தயாராகி விடுவார்களாம். தன் சொந்த பந்தங்களுக்கு வசியத் என்னும் மரண உபன்யாசம் செய்து விடுவார்கள். காரணம், இந்த குளிர் அப்படிப்பட்ட ஆபத்தாக இருக்கிறது என்ற ஒரு செய்தியும் நான் இங்கே அதற்காக நன்மைகள் கூட. இன்னைக்கு கடுமையான குளிர் இருக்கிறது. காலை ஃபஜ்ருடைய நேரத்தில் தண்ணீரை தொடுவதற்கு கஷ்டமாகத்தான் இருக்கிறது. ஆனால் எவ்வளவு பெரிய நன்மை தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஸ்பகல் வலுஅ ஃபில் பர்தி ஷதீத். கடுமையான குளிராக இருக்கிறது, அந்த கடுமையான குளிரையும் பொருட்படுத்தாமல் ஒரு மனிதன் வெயில் காலத்தில் எப்படி ஒலு செய்வாரோ, சுன்னத்துகளை பேணி ஆ முகத்தை எப்படி கழுக வேண்டுமோ சரியான முறையில் எல்லா உறுப்புகளையும் பேணி கழுவினால் கானலஹு கிஃப்லானி மினல் அஜ்ர். வெயில் காலத்தில் ஒலு செய்தால் ஒரு நன்மை, குளிர் காலத்தில் முழுமையான ஒலு செய்தால் ரெண்டு நன்மை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் கஷ்டத்தை நீங்கள் கஷ்டம் அதிகப்பட்டால் கூலி அதிகமாக ஆகும் என்பது தான் அல்லாஹ்வுடைய நீதி. இன்னைக்கு உலகத்துல பார்க்கிறோம், மனுஷன் கஷ்டப்படுறதுக்கு ஏற்ப கூலி தரமாட்டுகிறான், முட்டி மோதுகின்றான், வெயிலிலே கஷ்டப்படுகின்றான், அதே காசு தான் தருகின்றான். வெயில் காலம் குளிர்காலம் எந்த வித்தியாசமும் கிடையாது. அல்லாஹ் அப்படி கிடையாதுங்க. வெயில் காலத்தில் நீங்கள் ஒலு செய்கின்ற பொழுது ஒரு நன்மை என்றால், கடுமையான குளிர் காலத்தில் நீங்கள் முழுமையான முறையில் ஒலு செய்தால் ரெண்டு நன்மை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நாம் பாவங்களை கண்டு கொள்ளாமல் விட்டு விடுகிறோம். இது சின்ன பாவம் தானங்க, இது மக்ரூஹ் தானங்க என்று சொல்லிவிடுகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈயா கும்பம் ஹக்கராத்தி துனூப், சாதாரண அற்பமான பாவங்களை எல்லாம் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? ஃபஇன்னஹுன்ன யஜ்தமிஅன அலர் ரஜுல், சின்ன சின்ன பாவங்கள் சேர்ந்து சேர்ந்து ஹத்தா யுஹ்லிக்னஹு, ஒரு நாள் இந்த மனிதனை அழித்து விடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு அஞ்சு பாவம் சின்ன பாவம் சேர்ந்துச்சுன்னா அது பெரிய பாவத்திற்கு நிகராக மாறிவிடுகிறது, அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு காரணமாக ஆகிவிடுகிறது. நீங்கள் சிறு பாவத்தையும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நாம் பேச வேண்டிய கருத்து, வருடம் வருடம் டிசம்பர் ஆறு வருகிறது, பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட நாள், ஷஹீதாக்கப்பட்ட நாள் நினைவு கூறப்படுகிறது. இடிக்கப்பட்ட பள்ளிவாசல் ஒன்று, பகரமாக பல பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டது. ஆனால் பள்ளிகள் இருக்கிறது, தொழுகின்றவர்கள் எங்கே இருக்கின்றார்கள்? நாம் இடித்தவனை நோக்கி ஒவ்வொரு வருடமும் போராட்டம் செய்கிறோம், தேவைதான், நாம் அதை மறுக்கவில்லை. ஆனால் இருக்கக்கூடிய பள்ளிவாசலை தொழுகையை கொண்டு அலங்கரித்து விட்டோமா? கியாமத்துடைய அடையாளம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது வரத அன்ன மின் அஷ்ராத்தி ஸாஅ கஸ்ரத்துல் மஸாஜித் வ கில்லத்துல் முஸல்லீன். கியாமத்துடைய மிக முக்கியமான ஒரு அடையாளம், பள்ளிவாசல் அதிகமாக இருக்கும், தொழுகின்றவர்கள் குறைந்து விடுவார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பள்ளிவாசல் அதிகமாக இருக்கும். சையதுனா அப்துல்லாஹ் இப்னு உமர் ஒரு தெருவுக்குள்ள போறாங்க. இந்த தெருவுடைய ஆரம்பத்தில் ஒரு பள்ளி, கடைசியில பள்ளி. சொன்னார்கள், இது பித்அத் என்று சொன்னார்கள். என்னங்க இத்தனை பள்ளிவாசல் கட்டி என்ன பயன், தொழுகின்றவர்கள் எங்கே என்று கேட்டார்கள். அதனால தொழுகையாளிகள் நாம் இடிக்கப்பட்ட பள்ளிவாசலை நோக்கி, சமீபத்தில் கூட யூபியிலே ஒரு பள்ளிவாசல், குஜராத்திலே ஒரு பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டு விட்டது. உண்மையிலே நாம் இது போன்ற விஷயங்களில் நாம் கண்டனம் தெரிவிக்கின்றோம். ஆனால் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை அலங்கரித்து விட்டோமா? சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹுடைய காலம் ஹிஜ்ரி பதினாறு. உமர் நாயகம் பரேஷான் ஆயிட்டாங்க. என்னங்க, தொழுகையாளிகள் குறைஞ்சிட்டாங்களா? குர்ஆனை ஓதுறவங்க குறைஞ்சிட்டாங்களா? நோன்பு வைக்கிறவங்களை குறைஞ்சிட்டாங்களா? கிடையாதுங்க. வெட்டுக்கிளி காணாமல் போய்விட்டது. வெட்டுக்கிளி இன்னைக்கு எத்தனையோ பேர் வெட்டுக்கிளின்னு ஒன்று இருக்குதான்னு கூட நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு ஜூ போன்ற இடங்கள்ல போய் பார்த்தா வெட்டுக்கிளின்னு ஒன்று இருக்கும். ஷரியத் எந்த அளவுக்கு அனுமதி கொடுத்திருக்குன்னு சொன்னா, உயிரோடு இருக்கக்கூடிய வஸ்துக்கள் ரெண்டு சாப் இறந்து போன பொருளை ரெண்டு சாப்பிடுவதற்கு அனுமதி இருக்கிறது. மீனும் வெட்டுக்கிளியும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மீனை இறந்து போன பிறகும் சாப்பிடலாம், அதே போன்று வெட்டுக்கிளியையும் அது தானாக இறந்து போன பிறகு சாப்பிடலாம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெட்டுக்கிளி குறைந்து விட்டது உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் ஹிஜ்ரி பதினாறு. ஒவ்வொருத்தவங்கிட்ட கேட்கறாங்க, நீங்க வெட்டுக்கிளியை பார்த்தீங்களா, நீங்க வெட்டுக்கிளியை பார்த்தீங்களான்னு கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு, நாங்க பார்க்கலையேங்க, நாங்க பார்க்கலையே எல்லாரும் சொல்லுகின்றார்கள். யமனிலிருந்து ஒரு படை வருகிறது, ராக்கிபன் இலல் இராக், ஈராக்கிலிருந்து ஒரு படை வருகிறது, ராக்கிபன் இல ஷாம், எல்லா ஊருக்கும் அனுப்புகின்றார்கள். உங்க ஊர்ல யாராவது வெட்டுக்கிளியை பார்த்தா சொல்லுங்க, வெட்டுக்கிளியை பார்த்தால் சொல்லுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். கடைசியில் உமர் ரலியல்லாஹுக்கு செய்தி கிடைக்கிறது, ஈராக்கில் இருந்து, ஆமாம் நாங்கள் ஒரு வெட்டுக்கிளியை பார்த்து விட்டோம். இப்பொழுது உமர் ரலியல்லாஹு சந்தோஷத்தில் சொன்னார்கள், நான் ஏன் தெரியுமா வெட்டுக்கிளியை இருக்கிறதா என்று பார்க்க சொன்னேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் நான் ஒரு ஹதீஸை கேட்டிருக்கின்றேன். அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல் ஹலக அல்ஃப சித்துமிஅத்தின் அல்ஃப உம்மத்தின். அல்லாஹு தாலா ஆயிரம் படைப்புகளை படைத்திருக்கிறான். இந்த உலகத்துல அல்லாஹ் படைச்ச படைப்பு மொத்தம் ஆயிரம் படைப்பு. சித்துமிஅத்து மின்ஹா, அதிலே ஆறுநூறு படைப்பு ஃபில் பஹரி, கடலில் இருக்கிறது. வ அர்பாமியத்தின் ஃபில் பர்ரி, நானூறு படைப்புகள் தான் பூமியில் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப சொல்றாங்க, இந்த ஆயிரம் படைப்புகளில் முதல் முதலில் அழிந்து போகின்ற படைப்பு வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளி அழிந்து போய்விட்டால் கியாமத் வந்து விட்டது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பார்த்தீங்களா? இதுல முதல் முதல்ல அழிகின்ற படைப்பு வெட்டுக்கிளி. ஃபைதா ஹலகல் ஜராத், வெட்டுக்கிளி அழிந்து விட்டால் தததாபஅத்தில் உமம், ஒன்னு ஒரு படைப்பா அழிந்து போயிட்டே இருக்கும். அப்புறம் என்னங்க, கியாமத் வந்து விடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் ஏன் இந்த ஹதீஸை சொல்லுகின்றேன் என்றால், வெட்டுக்கிளி காணாமல் போய்விட்டது உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில், கியாமத் வந்து விட்டது என்று பரேஷானாகி விட்டார்கள். பள்ளி வாசல்கள் இருக்கிறது, தொழுகின்றவர்கள் கிடையாது. குர்ஆன் இருக்கின்றது, ஓதுகின்றவர்கள் கிடையாது. நன்மைகள் இருக்கின்றது, செய்கின்றவர்கள் கிடையாது என்று சொன்னால் இது கியாமத்துடைய அடையாளம் இல்லை என்றால் வேற என்னவாக இருக்க முடியும் என்பதை இன்னைக்கு பார்க்கின்றோம். வித்திரு தொழுக சலாசம் இந்த வித்து தொழுக தொழுவுனா என் உம்மத்து கிடையாதுன்ட்டாங்க. இன்னைக்கு இஷாவே போடுச்சு, ஃபஜ்ரு போடுச்சு, வித்திரு தொழுகலனா என் உம்மத்து கிடையாதுன்னாங்க பெருமானார். மல்லம் யூத்திர் பலைச மின்னா. இன்னைக்கு வித்திரு இஷா தொழுகைக்கு பிறகு தொழுகிறதா, மூணு ரக்கா தொழுகிறதா, ரெண்டு ரக்கா சலாம் கொடுத்துட்டு தொழுகிறதா, தனியா தொழுகிறதா, மூணையும் மக்ரிப் மாதிரி சேர்த்து தொழுகிறதா, தஹஜ்ஜத் நேரத்தில் தொழுகிறதா, எவ்வளோ கருத்து வேறுபாடு இருக்கிறது. எல்லாரும் பேசிக்கொண்டே இருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வித்திரு தொழுதாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், மின் குல்லில் லைலி கத் அவ்தர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்தமர்ர வித்ருஹு இல ஸஹர். இஷா தொழுதுட்டு தக்பீர் கட்டினாங்க வித்ருக்காக பெருமானார். ஃபஜ்ருடைய பாங்கு வரை வித்ரு தொழுதார்கள் பெருமானார். யாருங்க தொழுவ முடியும்? இன்னைக்கு மூணு ரக்காத் குலு அல்லாஹ் ஓதி தொழுறதுக்கு, குல்யாயில் காஃபின் ஓதி தொழுறதுக்கு நமக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. இஷாவுக்கு பிறகு வித்திரு தொழுக ஆரம்பிச்சாங்க பெருமானார். சஹர் வரை பெருமானார் வித்திரு தொழுதார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நபியுடைய தொழுகையும் நம்முடைய தொழுகையும் சமமில்லை என்று சொன்னால் நபியும் நாமும் எங்கே சமமாக இருக்க முடியும் என்ற ஒரு செய்தி. எனவே அல்லாமா இக்பால் சாரே ஜஹான் சே அச்சா, அதை படித்தவர் அல்லாமா இக்பால் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார். என்ன ஒரு அருமையான ஒரு வார்த்தை சொல்றாங்க. மக்கள் எல்லாம் ஜனாசா தொழுகைக்காக ஒரு ஆள் இறந்து போயிட்டார்னா ஒரு ஊரிலிருந்து ஒரு ஊருக்கு போறாங்க, ஒரு நாட்டிலிருந்து ஒரு நாட்டுக்கு போறாங்க. ஆனால் ஃபர்லு தொழுகைக்கு அவன் மஹல்லால இருந்து பள்ளி வாசலுக்கு போக மாட்டானேன்னு சொல்றான். என்ன சொல்றாங்க பாருங்க அல்லாமா இக்பால். இன்னைக்கு இறந்து போயிட்டா அந்த ஊர்ல இருந்து இந்த ஊர் முன்னூறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு வரார். ஏங்க ஜனாசா இன்னும் தொழு வைக்கல? வெளிநாட்டிலிருந்து சொந்தக்காரர் வந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகின்றார்கள். ஜனாசா தொழுகை என்னங்க? ஃபர்ல ஐனா, ஃபர்லே கிஃபாயா. நாற்பது பேர் இருந்தா பத்து பேர் தொழுதா ஜனாசா தொழுகை கூடிவிடும். ஆனால் ஃபர்ல தொழுகைகள் நம்மேல் ஃபர்ல ஐனாக இருக்கிறது. அது யாரோ செய்து விட்டால் நிறைவேறாது, நாம் செய்ய வேண்டும். அப்படி தொழுகையை பள்ளிவாசலை கொண்டு அலங்கரித்தால் யாருங்க பள்ளிவாசல் இடிக்க போறா? ஏங்க டிசம்பர் ஆறு வரப்போகிறது? பள்ளிவாசல்கள் தொழுகையாளிகளை விட்டும் அது இல்லாததின் காரணமாகத்தான் ஒவ்வொரு மஸ்ஜிதுகள் நம் கைகளை விட்டும் போய்கொண்டே இருக்கிறது என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ விஷயங்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இன்னைக்கு பாவங்கள் அவ்வளோ அதிகமாகிவிட்டது. ஏழாவது படிக்கிற பையன் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு சாராயம் குடிச்சிட்டு இருக்கிறான், தள்ளாடிட்டு போய் அவன் ஸ்கூல்ல போய் சேருகின்றான் என்ற ஒரு செய்தி நாம் பேப்பர்களிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாம இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹ் இடத்தில் கேட்கப்பட்டுச்சு, கனவில் ஒருவன் பார்க்கின்றான், கையிலே சாராயம் பாட்டில் இருக்கிறது.
குடிக்கவில்லை, கையில் பாட்டில் இருக்கிறது, சாராயத்துடைய பாட்டில். கனவுக்கு விளக்கம் என்ன என்று சொல்லுகின்ற பொழுது அவன் பெரும் பெரும் பாவம் செய்வான், அவன் பெரிய பெரிய ஃபித்னாக்களில் ஈடுபடுவான். சாராயம் குடிப்பதாக கனவில் பார்த்தாலே அது ஆபத்து என்று சொன்னால் அவன் நினைவில் குடித்து விட்டால் எவ்வளவு பெரிய பாவியாகுவான் என்ற ஒரு செய்தியை நம்மால் இங்கே சொல்ல வேண்டியது இருக்கு. எனவே இன்னைக்கு ஒரு காலம் இருந்துச்சு, ரெண்டு பேர் சந்திச்சுட்டாங்கன்னா சுக்குர், அல்லாஹை பற்றி என்னங்க, அல்லாஹ் உங்களுக்கு என்ன செஞ்சான், நமக்கு என்ன செஞ்சோம், வணக்க வழிபாடுகள் எல்லாத்தையும் பேசிட்டு இருந்தாங்க. சஹாபாக்கள் ரெண்டு பேர் சந்திச்சுட்டா என்னங்க பேசுவாங்க? உங்க ஈமானுடைய அளவு எவ்வளோ, உங்க தக்வாவுடைய அளவு என்ன பேசிக்கிட்டாங்க. இன்னைக்கு உள்ள காலம் என்ன தெரியுமா? சுக்கரை பற்றி பேசவில்லை, சுகரை பற்றி பேசுகின்றார்கள். உங்களுக்கு எவ்வளோங்க சுகர் இருக்குது, நீங்க என்னங்க டயபெட்டிஸ்க்கு என்னங்க பண்றீங்க, என்ன மாத்திரை எடுக்கிறீங்க, அந்த டாக்டரை பார்க்கின்றீர்கள், உங்க போன மாசத்துக்கும் இந்த மாசத்துக்கும் சுகருடைய லெவல் எந்த லெவல் இருக்கிறது பார்த்தீங்களா? நோயை பற்றி பேச வேண்டிய காலமாகிவிட்டது. இப்போ பாதி மனிதன் நோயுடைய பயத்திலே இறந்து போய்விட்டான். நோயை கண்டு பயப்பட தேவையில்லை, நோய் வரக்கூடாது, வந்து விட்டால் நாம் பயப்பட தேவையில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய்க்கு உண்டான சிறப்பை சொல்லுகின்ற பொழுது, நாளை ஒரு மனிதன் இந்த உலகில் நோயே வராமல் ஆரோக்கியமாக ஒரு மனிதன் வாழ்ந்திருப்பான். எவத்து அகலுல் ஆஃபியா, நோயை அவன் பார்த்தது கிடையாது, மருந்தே சாப்பிட்டது கிடையாது. அவன் நாளைக்கு மறுமையிலே நின்று கொண்டு புலம்பிக் கொண்டு இருப்பானா? நோயாளிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்தஸ்தை பார்த்து, லவ் அன்ன ஜுலூதுஹும் குரிலத் பில் மகாரீர், அல்லாஹ் எனக்கு துன்யாவிலே கத்திரிக்கோலை வைத்து என் உடம்பு முழுக்க கிழிக்கப்பட்டிருந்தால் இன்று நான் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருப்பேனே, நான் நோயாளியாக ஆகியிருக்க கூடாதா உலகத்தில் என்று ஆரோக்கியமாக வாழ்ந்தவன் நினைப்பான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நோய்க்கே அல்லாஹ் இந்த அளவுக்கு அந்தஸ்தை தருகிறான் என்று சொன்னால், அல்லாஹை திருப்திப்படுத்துகின்ற வாழ்க்கை, குர்ஆனுடைய ஒரு வாழ்க்கை, ஷரியத்துடைய ஒரு வாழ்க்கை, ஹலால் ஹராமுடைய ஒரு வாழ்க்கை ஒரு மனிதன் வாழ்ந்து விட்டால் எவ்வளவு பெரிய அந்தஸ்தை பெறுவான் என்பதை நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே பல நிகழ்வுகள் நம்ம கண்களுக்கு முன்னால் நடந்து விட்டது. குறிப்பாக ஒரு சில நாட்களுக்கு முன்னால் நாம் எல்லாம் கேள்விப்பட்ட அந்த மதீனாவுக்கு அருகாமையிலே ஒரு ஆக்சிடென்டிலே இந்தியாவில் பிறந்தவர்கள், ஹைதராபாத்தில் வாழ்ந்தவர்கள் நாற்பத்தி ஐந்து பேர்கள் மதீனாவுக்கு முப்பது கிலோமீட்டருக்கு அருகாமையிலே பதருக்கும் கொஞ்சம் முன்னால் மரணித்து போய்விட்டார்கள் என்று சொன்னால், எங்கே மரணித்தார்கள்? மரணம் ஏற்பட்டால் இப்படி மரணம் ஏற்பட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் மாத ஃபீ அஹதில் ஹரமைன், மக்கா மதீனா, இந்த ரெண்டு பூமியில் யாராவது ஒருவர் மரணித்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகின்றார்கள், இஸ்தௌஜப ஷஃபாஅதி, அவன் மரணித்தால் போதுமானது, என் ஷஃபாத்திற்கு தகுதி பெற்று விட்டான், அவன் சொர்க்கத்திற்கு போவதற்கு நான் பொறுப்பு. அது யோசிப்பார்.
வபஅஸஹுல்லாஹு மினல் ஆமினீன். எல்லாரும் நாளை மறுமையிலே திடுக்கிட்டு கொண்டு இருப்பார்கள். ஆனால் மக்காவிலும் மதீனாவிலும் மரணித்தவன் நிம்மதியாக இருப்பான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பூமியில் மரணித்தால் என்னுடைய ஷஃபாத் அவன் நிம்மதியானவர்களிலே எழுப்பப்படுவான். இன்னொரு சிறப்பு சொல்லட்டுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளைக்கு எல்லாரும் இறந்து போன பிறகு சூர் ஊதப்பட்டவுடன் கபரிலிருந்து முதல் முதலில் அன அவ்வலு மன் தன்ஷக்கு அன்ஹுல் அர்த், இந்த பூமியிலிருந்து முதல் முதல் யார் தெரியுமா வருவா? நான் வருவேன். ஃபர்ஸ்ட் சூர் ஊதணும்னு கபர்ல இருந்து நான் வருவேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இப்ப ரெண்டாவது யாருங்க வருவா? நபி வலியே, நபி வலியே, நபி வலியே, எங்கே காணாமல் போனீர்கள்? ரெண்டாவது யாருடைய பேர் தெரியுமா? ஹதீஸை திறந்து பாருங்கள். சும்மா அபூபக்கர், பின்பு அபூபக்கர் வருவார்கள். பெருமானார் சொன்னார்கள். சும்மா உமர், மூன்றாவது உமர் வருவார்கள். இன்னைக்கு சஹாபாக்களுடைய பேச்சுக்கே வேலை இல்லாமல் போய்விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈ யத்தலியுன் நாஸ் ஈ யத் ஈ யத்தியன் நாஸ் அபா பக்கரின் வ உமர் ஃபர்ஷது யஸ்தர்ஷிது. மக்கள் எதுவரை அபூபக்கரையும் உமரையும் பின்பற்றுவார்களோ அவர்கள் நேர்வழியில் இருப்பார்கள் என்றார்கள் பெருமானார். இந்த ரெண்டு பேரை பின்பற்றும் காலமெல்லாம் நீங்கள் நேர்வழியில் இருப்பீர்கள் சொன்னது பெருமானார். நான் கபரிலிருந்து முதல் முதலில் எழுப்பப்படுவேன், அபூபக்கர், உமர். இப்பொழுது சிறப்பை பாருங்கள். மக்காவில் மரணித்தவர்களே, மதீனாவில் மரணித்தவர்களே, மூணாவது யாருங்க எழுப்பப்படுவா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள், சும்மா அஹலுல் பகீ, ஜன்னத்துல் பகீயில் யார் மரணித்தார்களோ, இந்த நாற்பத்தைந்து பேர் போனார்களே, அவர்கள் பஸ்ஸுடைய ஆக்சிடென்டிலே மரணித்தார்களே, ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்பட்டார். பெருமானாருடைய ஏழு பிள்ளைகள் எங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ, பெருமானாருடைய பேரப்பிள்ளை ஹசன் ரலியல்லாஹு எங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ, பெருமானாருடைய ஆறு மனைவிமார்கள் எங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ, லட்சக்கணக்கான சஹாபாக்கள் எந்த கபரில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ, புழுகள் பூச்சிகள் கிடையாது அந்த கபரிலே. இன்னைக்கு நம்முடைய கபர்களுக்கு போய் பூக்கள் போடுகின்றோம். வெள்ளிக்கிழமை ஜியாரத் செய்வதற்கு நமக்கு கஷ்டமாக இருக்கிறது. ஜன்னத்துல் பக்கியில் போனவர்களிடத்தில் போய் கேட்டு பாருங்கள், கஸ்தூரிகள் போடவில்லை, பூக்கள் போடவில்லை, அங்கே துர்நாற்றம் வீசுகிறது என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு பூச்சியை பார்த்தோம் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்பட்டவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யஹ்ஷரூன மஇ, யாரெல்லாம் இந்த ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்பட்டார்களோ என்னோடு எழுப்பப்படுவார்கள் என்ற ஒரு ஹதீஸை நாம் பார்க்கின்ற பொழுது அந்த நாற்பத்தைந்து பேர்களில் நாம் இருந்திருக்க வேண்டாமா? நாமும் மரணித்திருக்கலாமே. அந்த வாழ்க்கையை விட இந்த மரணம் சிறந்ததாக இருக்கிறது என்ற ஒரு ஆசை. அல்லாஹு தாலா இது போன்ற விபத்துகள் வரக்கூடாது என்றாலும் கூட இது பாக்கியமான விபத்து, மரணித்தால் இப்படி மரணிக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் நான் இங்கே உங்களுக்கு முன்னால் சொல்லுகின்ற நேரம் கடந்துவிட்டது. இந்த எஸ்ஐஆர் என்ற ஒரு டிசம்பர் நாலாம் தேதி அதனுடைய கடைசி நாளாக இருக்கிறது. அதனால் அதனுடைய விஷயத்தில் வெக வெக வேகமாக அதை யார் ஃபில்லப் செய்து கொடுக்கவில்லை அவர்கள் ஓட்டு போடுகின்ற உரிமை பெற முடியாது என்ற ஒரு செய்தியும் அரசாங்கத்தின் ரீதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அதை முழுமையான கவனம் செய்து தெரிந்தவரிடத்தில் அதை முழுமையான முறையில் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுகின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டது. அதிலும் குறிப்பாக நாம் அதிகம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய அண்டை நாடான ஸ்ரீலங்காவிலே வெள்ளப்பெருக்காக இருக்கிறது. இதுவரை எழுபது பேர்கிட்ட மரணித்து விட்டார்கள். இந்தோனேஷியாவிலே சுமித்ராவிலே திரும்பவும் நிலநடுக்கம் ஏற்பட்டு வெள்ளப்பெருக்காகி அங்கே பல உயிர்கள் போய்விட்டது. நமக்கும் சில காலங்களில் ரெட் அலர்ட் போன்ற விஷயங்கள் இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் நாம் உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துவா கேட்க வேண்டிய காலமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா பிறருக்கு நாம் எப்பொழுது துவா செய்கின்றோமோ அல்லாஹு தாலா நமக்கு அந்த பாதுகாப்பை தருகின்றான். அல்லாஹ்விடத்தில் நோய் நொடிகளை விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துவா கேட்டார்களோ, அல்லாஹும்ம ஜன்னிப்னி முன்கராத்தல் அக்லாக் வல் அஹ்மால் வல் அஹ்வா வல் அதுவா, அல்லாஹ் என்னை மருந்து சாப்பிட வச்சிராது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்கின்றார். மோசமான பழக்கங்களை விட்டும் மருந்து மாத்திரைகளுக்கு அடிமையாகுவதை விட்டும் அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டிருக்கிறார்கள். உலகத்திலே ஈமானுக்கு பிறகு பெரிய நியாமத் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட அந்த உடலை பேணி பாதுகாக்கக்கூடிய, குறிப்பாக மூமின்களுடைய அந்த மான மரியாதைகள் இன்னைக்கு ஈஸியாக பிற முஸ்லீம்களுடைய மான மரியாதைகள் ஒரு வாட்ஸ்அப் மூலமாக பரப்பப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மையத்தை குளிப்பாட்டும் போது ஏதாவது குறை தெரிந்து விட்டால் வெளியே சொல்லாதீங்க, மறைச்சிருங்க. யார் ஒரு மையத்துடைய குறையை மறைப்பாரோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் அவனுடைய நாற்பது பெரும் பாவத்தை மன்னிக்கின்றான். ஒரு மையத்துடைய பாவத்தை மன்னித்தாலே மறைத்தாலே நாற்பது பெரும் பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்லுகின்றார். வாழுகின்றவருடைய எத்தனை பாவங்களை நாம் பகிரங்கப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நம் மூமினான சகோதராக இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுப்ஸரு அஹதுக்கும் அல் ஃபுதாத்து ஃபி ஐனி அகி, உன் சகோதரனுடைய கண்ணிலே ஒரு சின்ன புழுதி பட்டு விட்டால் உன் கண்ணுக்கு தெரிகிறது. ஒயுன்சல் ஜிதுஉ ஃபி ஐனி, ஆனால் உன் கண்ணிலே பெரிய மரமே விழுந்திருக்கிறது, கண்ணுக்கு தெரியலையே. அவன் குறையை தேடி தேடி பார்க்கின்றாயே, உன் குறையை மறந்து விட்டாய் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம் குறைகளை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த ஜும்மா நாளுடைய பரக்கத்தை கொண்டு குறிப்பாக நேர்மையாக வியாபாரம் செய்கின்றவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நூல் ஒரு ஊசி இதை கூட நீங்க மறைச்சு வச்சிடாதீங்க, அது பிறருடைய பொருளை நீங்கள் எடுத்து விட்டால் நபி சொல்லுகின்றார்கள், ஃபைன்னஹு ஹாரூன் இலா அஹ்லி யௌமுல் கியாமா, நாளைக்கு ஊசியினுடன் வருவான் அந்த மனிதன், கேவலப்பட்டு போவான் எல்லாருக்கும் முன்னால் என்றார்கள் பெருமானார். ஒரு ஊசிக்கு நூலுக்கே நாம் கணக்கு சொல்ல வேண்டியது இருக்குது என்று சொன்னால் எத்தனையோ விஷயங்கள் நாம் பொது சொத்துகளிலே நாம் தலையிடுகின்றோம், அதிலே கணக்கு காட்டாமல் இருக்கிறோம். அல்லாஹுடைய அந்த அச்சத்தை பயந்து கொண்டு அல்லாஹ் நம்மை பார்க்கின்றான் என்ற சிந்தனையோடு வாழுகின்ற வாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஜமாதுல் ஆகிருடைய இந்த மாதத்தினுடைய ஜும்மா நாளுடைய பரக்கத்தை கொண்டு எங்கெல்லாம் பேரிடர்கள், இழப்புகள், இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகிறதோ அல்லாஹ் அதையெல்லாம் விட்டு மழைகளை நமக்கு சாதகமானதாக அல்லாஹும்ம ஹவாலைனா வல அலைனா, அல்லாஹ் இந்த மழைகளை கொண்டு எங்களுக்கு பயனை தா, எங்களுக்கு நஷ்டத்தை தந்து விடாது என்று துவா கேட்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் இந்த ஜும்மா நாளில் நம் அனைவர் மீது இருக்கிறது. அல்லாஹு தாலா அவனுடைய பாதுகாப்பிலே உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு தருவானாக. முஸ்லீம்களுக்கு நல்வாழ்வு தருவானாக. குறிப்பாக யூபியில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் யாரோ ஒருவன் மூன்று கோவில்களிலே I love Muhammad என்று எழுதிவிட்டார்கள் என்று சொல்லி அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுடைய இமாம்களையும் முஅத்தின்களையும் கைது செய்துவிட்டு பின்னால் சிசிடிவி கேமராவை வைத்து பார்த்த பிறகு எழுதியவர்கள் யாரோ என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற அநியாயமான ஆட்சிகளை விட்டும் அல்லாஹு தாலா அழிவையும் அவர்களுக்கு தருவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.